நான் துறைக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? நீ பொட்டி வச்சுக்கிற விதமும் பூ வச்சுக்கிற விதமும் எவனை மயக்கடி வச்சுக்கின்னு வர? ஏய், ஏரிக்கர மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்னென்ன பேசி இருந்த சொல்லு சொல்லு.
என்னென்ன பேசி வந்த சொல்லு சொல்லி.
ஏரிக்கர மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்னென்ன
ஐயோ
அடி என்ன என்ன பேசி இருந்த சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய், அவனை எழுப்பிட்டியா? ஆப்பண்ண
யோ, பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனேன்.
கேட்டுக்கிறேன்.
பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனேன்.
பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனேன். என்னையா எதிர் வீட்டு பையன், எதிர் வீட்டு பையனை கேட்கிறிய? அந்த பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனியா?
நான் தாலி கட்டினா அந்த பாப்பார பையன் கட்டினானா உனக்கு தாலியே?
கெட்டு போய் சொல்லு, கெட்டு போய், கெட்டு போய் சொல்லு.
ஐயா, இத பாரு, நீ கட்டின தாலி இல்லைன்னு சொல்லல. வீட்டுல அரிசி இல்ல, உனக்கு கஞ்சி காய்ச்சி கொண்டு வர்றதுக்காக வீட்டுல கொஞ்சம் கூட அரிசி கிடையாது. அதனால எதிர் வீட்டை பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனியா?
யூடியூப் ஏய் தம்பி, யூடியூப்ல ஓடுங்க சொல்லு. யூடியூப்ல ஓடுங்க, சவுண்டு கேட்குது.
இது உனக்கு சந்தேகமா?
என்னம்மா பச்சரிச்சு கொதிக்க வைக்கமா இம்மா நேரம் ரெண்டு கைதியை ஓட்டிக்கணும்.
யூடியூப்ல ஓடுங்க, சவுண்டு கேட்க
அம்மா துணி எடுத்தாந்துக்கிற. ஏய், ஓத்தா விட்டு இந்த என்னாடி எடுத்தாந்த?
என்னதா என்னது?
என்ன எடுத்தாந்த? என்ன டீஷர்ட் குத்துட்டாள் அவங்க அம்மா? ஏங்க, அவங்க அம்மா விட்டு என்ன எடுத்தாந்த?
ஏய், லாரி ரெண்டு லாரி படுதா கட்டின்னு வந்தியா அவன் வீட்டு வாசல்ல தான். ரெண்டு லாரி வந்துடா.
மூணு லாரி, மூணு லாரி மாமா, மூணு லாரி.
அப்போ ஒரு லாரி மறந்துட்டு இருக்கிறேன்.
3 லாரி
ஆமா
படுதா படுதா போட்டு கட்டின்னு வந்துடா.
அவங்க ஆத்தா விட்டு வந்து சீவனம் வந்து
ஆமா, மூணு லாரி.
நீ கண்ணால பார்த்த.
என்னென்ன தெரியுமா? என்னென்ன தெரியுமா?
ஏய், மூடி வாய.
சாமா ஒரு லாரி,
போட்டா
ஆ
நெட்டு ஒரு லாரி, ஆள் ஒரு லாரி, சாமான் சட்டி.
ஆ
3 லாரி வந்தது,
ஆமா.
ஆ
தார்பா போட்டு மூட்டி.
ஆ,
நீ பார்த்த
ஏய், என் வீட்டு வாசல்ல தான் போச்சு.
என்ன பண்ணுவ? கட்டணம் விட்டு தாலி ஆகிற பையன்ல இவன் என்ன மாதிரி பார்த்தான்ற பாரு. அடப்பாவி, 3 லாரி நிறைய சாமா வரலடா.
ஆ
அவ ஆத்தா விட்டு ஜனம் தானே வந்தது, என் வீட்டு சோத்தை கொண்டு போவோம். வேற என்ன? ஏய், ஓத்தா என்னடி போட்டா? ஓத்தா என்ன போட்டா? என்னடி போட்டா ஓத்தா?
என்னயா?
குத்துன மூக்குக்கும் குச்சி கூட போட்டா போடாத அம்சா உங்க அம்மா. நான் வாங்கி போட்டேனே சும்மா.
எத்தனை மணிக்கு அனுப்புனாங்க?
நீ வாங்கி போட்டு சும்மா. ஆமா ஆமா ஆமா, போடுவியா? போடுவேன். ஐயா, என்னையா போட்ட?
ஆத்தா விட்டு எட்டாந்தாமா சீதனம். 2 குண்டு சொம்பு, ஒரு தாம்பளை தட்டு.
ஆமா,
என்ன சாமி வருது, அந்த தாம்பளை தட்டு எடுத்து போய் காட்டலான்னு போனா அது நடுப்புற கீத்தா விட்டு போய்க்குது.
தார் விட்டு போய்கிட்டு தாமத்துக்கு
சாமிக்கு தண்ணி நாம ஒன்று கொடுக்கலாம்னு எடுத்து போனா மோனில ரெண்டும் ஓட்டியாக்குது.
ஓட்டியா போச்சு சோம்பு.
என்னடி தந்த?
ஏயா யோ மரியாதை கட்டிக்கோ.
ஏய்
இத பாரியா, இவன் ஆத்தா வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்து கேக்குறியா? வெகுச்சா கேக்குறியா? என் கழுத்துல தாலி கட்டி எத்தனை மாசம் ஆகுது, எத்தனை வருஷம் ஆகுது சொல்லு பார்க்கலாம். யோ 5 வருஷம் 3 மாசம் ஆகுது. 3 மாசமா என் கழுத்துல தாலி கட்டின நாள் முதலா இந்த பாவி வயிற்றுல ஒரு புழுவா ஒரு பூச்சா ஏதாவது உண்டா இருக்கா? போட்டுக்கு ஒரு ஜாக்கெட் எடுத்து கொடுத்தியா? காதல போட்டுக்க ஒரு நகை எடுத்து கொடுத்தியா?
அடி பாவி முண்டா, உன் வயிற்றுல புழு பூச்சி இல்லைன்னு தான் இம்மா சண்டையா?
ஆமா,
என்கிட்ட சொல்லக்கூடாது.
என்ன சொல்றேன் உங்ககிட்ட?
ஐயோ ஐயோ அடி பாவி, உனக்கு வீட்டு அரிசியா தந்து போடுறேன்ல, கை ஓச்சு, அதனால ஏறி போச்சு.
ஆமா
உனக்கு ரேஷன் அரிசி வாங்கி போட்டிருந்தா உன் வயிற்றுல புழு பூச்சி நெஞ்சிருக்கும்.
ஆமா, நெட்டு நெட்டு நெட்டு. அட போயா கூறுகட்ட வந்தா மூக்கு பிடிக்க சாராயத்தை குடிக்கிற ஏழு விட்டு திருயில வந்து மோட்டில் பட்டு தூங்கிட்டா எங்க என் வயிற்றுல புழு?
நான் தான் தூங்குறேன், நீ எழுப்பி வேலை வாங்கக்கூடாது.
ஆமா, நீ வேலைக்கார பாரு, அப்படியே அப்படியே கீசி கேவ காட்டு நட்டுருவ அப்படியே.
ஐயா வேற என்ன இந்த பாப்பா உங்கள்கிட்ட கேட்பான் பாருப்பா போமா.
யோ இத பாரு, கஞ்சி கொண்டு வர இவ்வளவு நேரம் ஆகி போச்சுன்னு என் ஆத்தா வீட்டு கதை எடுக்கிறிய? எடுக்கலாமா?
என்ன கூட்டம் அடிக்குதா?
எடுக்கலாமாயா? யோ உனக்கு எடுக்க.
அடிங்கம்மா இன்னும் ஆன வந்தாங்க ஆத்தாங்க அம்மா இன்னைக்கு அடிக்கிற அடி
கூட்டம் இருந்துச்சா இல்லையா?
ஓ வரா வரா வரா
யாருன்னா மாட்டிக்கிறீங்க. இந்த பாரு, நான் கோபம் வந்தா மானாங்கினி அடிச்சு போடுவேன்.
மாணவி.
யாருன்னா என் வீட்டை வந்து சண்டையை கேட்டு மடக்குனீங்க என்ன?
நல்லா இல்ல நாடகம்?
ஏய் இன்னும் ஆன வந்தா ஒரு கட்டின ஆம்பளையான கை நீட்டி பேசுறேன்.
ஏய் ஆடு வந்தா
அடி உங்க அம்மா கத்தி வர நேரமா?
மரியாதை கேட்டுவிடும். அட பாவி, என்ன போட்டு போட்டு அடிக்கிறானப்பா.
உம்மால உம்மால கும்மிரி கடை சம்பர்,
ஓடிவாங்க எம்மா, யாரு என்ன அடிக்கிறா? எட்டி எட்டி ஓடிவா. அட பாவி, எட்டி எட்டி ஒச்ச காலுக்கு கட்ட மூளை குத்துமா?
பாய்
உன்னை பாடல வச்சு கரமா இருந்து பாப்பனா? உன்னை குயில வச்சு நான் பாப்பனா? பாவிய. ஹை, எதுக்குடா வந்த?
உம்மால கும்மிரி கடை சம்பர், உம்மால பூஞ்சி கடை சம்பர்.
எதுக்கு வந்த?
ஐயோ இடுப்புலாம் வலிக்குது.
அடிச்ச கைய கட்டில வச்சு தடுப்பாங்களா? வரா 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 வரா.
மாதிரி கூட்டமா?
எதுக்குடா வர? எதுக்கு வர?
கேள்வி கேட்டேன், என்ன கேட்டேன், என்ன கேட்டேன் நானு?
கஞ்சி கொண்டு வர.
அடி கூவரையின் நேரமா நான் புத்திர
ஐயோ ஐயோ, அட பாவி,
அடி கூவர அடி கூ காலை அம்மாவோட சந்து போட்டு
ஐயோ ஏய் அடிப்பியா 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 மடக்கு.
ஐயோ ஐயோ மறந்துடுவோம். ஐயோ போயிட்டீங்க. ஐயோ
ஓ, இவ்வளவு தூரம் வந்த பிறகு உனக்கு எனக்கு வாட்டப்படாது, உனக்கு அது வாட்டப்படாதியா? நீ கட்டின தாலி, இந்த தாலி உக்காந்தா குத்துது, படுத்தா குத்துது, நின்னா குத்துது, உக்காந்தா குத்துது, குத்தா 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 குத்துது குத்துது.
யாரு யாவா தாடி எதுக்கு கட்டுறது?
என்ன?
உம்மா குத்துறது தான் கட்டுறது.
ஏய், மரியாதை கட்டுப்படும். உனக்கு எனக்கு வாட்டப்படாது. உன் தாலி வேணாம், உன் வாழ்க்கை வேணாம்.
அம்மா ஐயோ
ஏய், உன்னாடி நான் வாழ மாட்டேன், உன்னாடி வாழ மாட்டேன்.
ஏந்துக்க முடியல.
போறேன், என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். என் ஆத்தா வீட்டுக்கு போனா என் அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கிறாங்க. என் ஆத்தா வீட்டுக்கு அண்ணன் வீட்டுக்கு போனா என் அண்ணன் தண்ணி ஊத்துவாரு. எனக்கு அண்ணன் தண்ணி ஊத்துவாரு.
ஊத்துவாம்மா. ஒன்னி வாய் முடிச்சுட்டு நிப்ப போ போம்மா. என்னடி தாடி அவுத்து போட்டு இந்த மாதிரி எங்க நடக்கும்? யாரு வீட்டுல நடக்கும்? என் மேல தப்பு இருந்தா கேளுங்க அம்மா. ஒரு நாளைக்கு நான் ஐயோ இடுப்பு வலிக்குது. யாருன்னா பார்த்துட்டீங்களா? என்ன நீ ஒரு ஆளு போதல என் உயிரை வாங்க. 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன் ஒரு நாளைக்கு. நான் 300 ரூபாய் ஃபைனான்ஸ் கட்டிடுறேன். 150 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் வாங்கி முறுக்கி ஊற்றிக்கிறேன். 35 ரூபாய்க்கு ஆன்சர் பாக்கெட்டு வாங்கிக்கிறேன். 10 ரூபாய்க்கு வாட்டர் பாக்கெட்டு டம்ளர் வாங்கிக்கிறேன். 5 ரூபாய்க்கு பீடி வச்சு பெட்டி வாங்கிக்கிறேன். மீதிலாம் எடுத்து அந்த கொடுக்குறேன். குடும்பம் பண்ண என்ன? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்தம்மா. அது ஒரு வருஷம் வச்சு குடும்பம் பண்ண என்ன? என் வீட்டில் வாரி கொட்டிடுவேன். கொட்டி தண்ணி அடிச்சு வந்துடும். யாட்டி என் தாக்காது ஒன்றும் தெரியாது கூட கத்து தருவேன். வா,
டேய், என்னடா தாலி நீ மாட்டிட்டா?
இதுக்கப்புறம் நடக்குதா இல்லையான்னு பாரு.
எப்படி ஆளு ஆளு கொட்டை கொட்டை கொட்டை.
அதான் மாலை மாலை எடுத்துனாங்க. அண்ணா மாலை மாலை.
வெட்டிக்கார பார்த்துட்டு இப்ப நான் போட்டே தான் தெரியும்.
ஆ காலி பாருங்க, இல்லை பாரு.
மடிக்கிட்டா
டேய் மாமா வாமா மாமா, அவன் இருக்கிறான் வா.
வெட்டிக்கார வெட்டிக்கார, என்னை போட்டு போட்டு அடிக்கிற நீ தான் எப்படின்னா என்ன வாய வைக்கணும்?
ஆ ஆ
வைப்பாருமா. அவர் நல்லாவே வாய வைப்பார், வைக்க மாட்டாரு.
உன் மூஞ்ச பார்த்து தான் நான் வரேன்.
ஆ
இல்லைன்னா என் ஆத்தா வீட்டுக்கு போயிடுவேன் நானு.
ஏமா அவர் தாலி கட்ட சொல்லித்தானா?
மாமா மாமா, என் அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆ
போட்டிக்காரு மாமா வானா வாடா போடாம எந்த வீட்டுல நடக்கும் அந்த தேவையால வச்சுட்டு குடும்பம் பண்றத முடியும்.
மாமா மாமா மாமா, என் அம்மா வீட்டுக்கு போறேன். 10,000 கொடு மாமா.
10,000
காசு
அதெல்லாம் வேணாம், மடிக்கிட்ட பேசி விடு.
போ போ போமா.
என்ன போமா?
இங்க வாடிய, இங்க வாடிய.
என்னய்யா என்ன அடிக்க மாட்டேன்.
இது மாதிரி சிரிச்சி மாய்க்காத மாய்க்காத. இந்த சின்னாவுக்கு உன்னை விட்டா யாரு? உனக்கு நான் குழந்தையாகவும்
யாருமே கிடையாது. பாத்தியா என் ஜக்காத்தாலாம் சிரிக்க ஜென்ம எடுத்துட்டாங்க.
என்ன என் பொண்டாட்டி மேல கை வச்ச உங்களுக்கு என்னவோ பொங்கலாக்குது என்னமா?
பொங்கல்
இதுக்கு என்ன தெரியும் சிரிச்சுக்குதுன்னு தெரியல.
என்னை எங்கெங்கயோ கேட்டாங்க, என்னை எங்கெங்கயோ கேட்டாங்க. போய் போய் இந்த பாவி கொல்ல போயிருக்கு. இவனுக்கு அரக்கு வச்சாங்க பேருக்குன்னு வேணான்னு சொன்னேன், கட்டி மாட்டேன்னு சொன்னேன். மூஞ்ச பச்சா மூஞ்ச நல்லா பாய் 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 எப்படி போற ஆளு போட்ட போட்ட அங்க ஒண்ணு ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது.
அங்க மட்டும் என்ன மக்குதா?
என்ன
குடிக்காத தான் இருக்குது, எனக்கு தெரியும். கம்னரு நாங்க மட்டும் என்ன இருக்குது? ஏம்மா என் செல்லம்,
சின்னி, உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை பேச மாட்டேன், ஒரு வேலையை வாங்க மாட்டேன், நீ அப்படியே உட்காந்து
நான் கேட்க மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், ஊரெல்லாம் மேய்ச்சிட்டு வரேன் அப்படின்றியா?
என் கழுத்துல நான் தாலி கட்டினா கண்ணே மணியே கற்கண்டே அமுது என்று வார்த்தை உரைத்து என் காலில் வீழு.
இந்த சண்டை போட்டு கிடக்குறான். என்ன வேகமா
நானும் போறேன் அவங்களா கூட எங்க அம்மா வீட்டுக்கு போறியா?
போயம்மா. அருவாப்பட்ட காயமும்
ஆம்பி அடிச்சாரியா அருவாப்பட்ட காயமோ அப்பாரு மஞ்சள்னு சொல்லுவாங்க.
அதனால
கல்லானாலும் கலவன், புல்லானாலும் புருஷன், ஆம்பியா
ஆப்பானாலும் புல்லு ஆப்புன்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகமே வருது.
ஆமா, நீ தான்.
இதுல மஞ்சா ஒண்ணு கட்டி வச்சிருந்தேனே, ஏதா
அது கருவாட்டு குழம்புக்கு அரைச்சு போட்டுட்டியா மஞ்சள் இல்லைன்னு.
யார் வீட்டும் நடக்கும் இது மாதிரி. கருவாட்டு குழம்புக்கு மஞ்சா இல்லைன்னு தாயில இருக்கிற மஞ்சாவை அவுத்து போட்டுக்கிறாயம்மா. இவ தாலி மாட்டிக்கிற அதிசயத்தை ஒரு நாள் இவன் தான் கிட்ட சேர்க்க மாட்டான்னு பாத்ரூம்ல குளிக்க சொல்லி எட்டி பார்த்தேன். இவன் எப்படித்தான் குளிக்கிறான்னு. தாலிக்கு ஒரு அவுத்து காலில் மாட்டிக்கின்னு மஞ்சா பூசிக்கிறான். மஞ்சா பூசி மரத்துல காய வைக்கிறான். இன்னாடிய மஞ்சா பூசி மரத்துல காய வைக்கிறேன், கட்டின ஆம்பளை நல்லா குத்து தூணாட்டக்கிறேன். ஏங்க ஏங்க கழுத்துல இருந்தே மஞ்சா பூசினா கழுத்து புல்லா மஞ்சள் அயித்து, அதனால அவுத்து அதுல பூசி காய வச்சு போட்டு உன் போசி எடுத்தாந்து என்கிட்ட காட்டு.
நான் வீட்டுக்கு போவேன். என்ன
வாத்தா விட்டு என்ன இருக்குதுன்னு ஓடுறா.
ஏயா, என் ஆத்தா வீட்டுக்கு போனா நான் காலை நீட்டிக்கிட்டு சாப்பிடுவியா உக்காந்து?
வாத்தா அந்த பக்கம் நீட்டுவா, நீ இந்த பக்கம் நீட்டுவ.
ஆமா ஆமா.
ஒன்னிக்கிறாள அவ வெளியே நீட்டிக்கிற படுத்திருப்பா.
மரியாதை கட்டுப்பட தெரிஞ்சுக்கோ.
வாடிங்க, நான் தான் 1000 செஞ்சாலும் ஆத்தா விட்ட மறக்க மாட்டாங்களா?
என்ன வாடி அடிக்க மாட்டேன்னு சொல்லு. ஐயோ ஐயோ, என்ன பாட்டு பாட்டு அடிக்கிறாரு
ஐயோ எப்படியா உன்னை பயமா இருக்குது எனக்கு. ஐயோ இன்னும் என்ன எத்தனை குழியில வைக்கிற வைக்கிற என் தாலி அர்த்தம் என்ன பண்ணுவாளோ, என்ன நடக்குமோ?
முரளியா, நீ கல்யாணம் பண்ணாதப்பா.
அம்மா டேய், ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறான். நல்லா ஒரு 7 ஊரு கேட்கற மாதிரி ஒரு மோளத்தடி. கிட்ட வாடியா செவிடா போன கிட்ட வாடியா சுடியாடி வருவாங்க தாலி கிட்டா. நல்லா 7 ஊரு கேட்கற மாதிரி. ஏழா 7 ஊருக்கு
எப்படி
கெட்டி மேல நாதஸ்வரம்.
மச்சான்?
ஐயோ
ஐயோ ஐயோ, அஞ்சு கிடக்குறீங்க அப்படியே.
இப்பதான் பையன் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
ஐயோ,
சின்னியா தேடா முன்ன என்ன சுத்திங்க அடுக்கிற?
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுயா.
எனக்கு தான் ஒரு மாதிரி ஆகி போச்சா.
எல்லாம் பாக்குறாங்க, உள்ள போலாமா
எல்லாரும் எது வீட்டுக்கு போக சொல்லலாமா? இன்னும் 10 நிமிஷத்துல அவங்களே போயிடுவாங்க. நீ ஏன் கவலைப்படுற? சின்னி, உனக்கு நான் துணையாக துணையாக.
மச்சான்? மச்சான், எனக்கு நீ, உனக்கு என்னையா?
ஐயோ வந்ததே மறந்துட்டேன். துணி எடுத்தாங்க அடிக்கணும்.
ஆமா ஆமா.
வண்ணா வந்தானே வண்ணார சின்னா வந்தானே,
வந்தானே பண்ணார சின்ன
டேய், டேய், டேய்.
என்ன வாய்க்குங்க
காது கொடுத்து கேட்ட ஆஹா குவா குவா சத்தம்.
கணவனுக்கு கெட்டாது, இனி குழந்தைக்கு தான் முத்தம்.
அங்க என்ன வாயுது? காது குத்து கேக்குறது.
தான் அங்கதான் கரும்பு தோட்டத்தில் குழந்தை கத்துற மாட்டாங்க.
யோ, குழந்தை அழுகுறது என் வயிற்றுல கிடையாது. அதை பாத்தியா?
ஆத்தங்களை ஓரத்துல ஓடி ஓடி.
கேக்குது.